சர்வஜன வாக்கு ரெஃபரண்டம் வைக்கிறண்டா வந்து அது இங்கே தான் வைக்கலாம். மற்றது இங்கே வைக்கிற இடத்துல வந்து இங்கே இருக்கக்கூடிய பிரஜைகள் என்று கருதப்படுகின்ற, இப்போ உதாரணத்துக்கு டயஸ்போரா வந்து தமிழ் தேசத்துடைய பிரஜைகளாக நாங்கள் ஏற்றுக்கொண்டால் டயஸ்போரா வழியில இருந்து வந்து ஆதரிக்கலாம், தங்களோட வாக்குகளை போடலாம். ஆனால் வெளிநாட்டில் வந்து ஒரு நிலப்பரப்புக்கு வந்து அந்த நிலப்பரப்புக்குள்ளே தான் வைக்கலாம். எந்த ஒரு இடத்துல வந்து வெளிநாட்டில் வந்து ஒரு சர்வ வெளிநாட்டில் மையப்படுத்தி வந்து இங்கே இருக்கிற மக்களோட வாக்களிக்கக்கூடிய நிலைமை இல்லாமல் வந்து நடந்ததாக எனக்கு தெரியாது. இப்போ நாடு கடந்த அரசாங்கமும் மற்றது மக்களவைகளும் வந்து போருக்கு பிறகு வந்து வச்சது அது தெளிவாக வந்து டயஸ்போரா மட்டத்தில் தான் நடந்தது. அவை எந்த ஒரு இடத்துலையும் வந்து தமிழீழத்தை வந்து கட்டுப்படுத்த என்ற கோணத்தில் வந்து சொல்ல இல்லை. அது டயஸ்போரா வந்து தமிழகத்தில் ஒரு அங்கம், ஆனால் அவை வெளியில இருந்து அந்த ஆணையை கொடுக்கணும் என்றதுதான் அவங்களோட கூட்டாக இருந்தது தவிர இங்கே தான் மக்களை வந்து அதை கட்டுப்படுத்தும் என்று அர்த்தப்படது இல்லை.
இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து சமூக ஊடகங்களூடாக ராமநாதன் அர்ச்சுனா வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர். அதுக்கு வந்து பின்புலமாக டயஸ்போரா கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த இப்போ ஒற்றையாட்சியை வந்து டயஸ்போராக்கள் ஆதரிப்பாங்களா அல்லது அவங்க இதுக்கான அவங்க சார்ந்த வேறு ஏதாவது கருத்துக்கள் முன்வைக்கப்படுமான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது தானே. இப்போ அவங்களோட நிலைப்பாடு என்னன்றதை பற்றி நீங்கள் கேட்டிருக்கிறீங்களா? அவங்க இதுக்கு இந்த ஒற்றையாட்சியை பற்றின நிலைப்பாடு என்ன எப்படி இருக்குது அவங்களோடது?
யார்?
டயஸ்போரா, புலம்பெயர் தமிழர்களோட.
டயஸ்போரா. நான் நினைச்சேன் நீங்கள் அர்ச்சுனா பற்றி சொல்றீங்க. நாங்கள் அதை கொஞ்சம் முயற்சி எடுத்து தான் பார்க்கணும். எந்த கருத்தை வந்து அர்ச்சுனாவை வந்து அப்படி ஆதரிச்சது எனக்கு தெரியா. ஆனால் அப்படி ஆதரிச்சு இருந்தாலும் வந்து திரும்பவும் நான் சொல்கிறேன் வந்து தமிழ் தேசியத்தை நிராகரித்ததாக கருத முடியாது. ஏனென்றால் அர்ச்சுனாவோட பொதுவான பேச்சுகள் அதெல்லாம் பார்த்து நீங்கள் என்றாலும் வந்து தேசிய தலைவரை வந்து நினைவு கூறி தான் எல்லாத்தையும் தொடங்குவார். ஆனால் அதே வசனத்தில் வந்து இராணுவத்தையும் நினைவு கூறுவார். ஆனால் தேசிய தலைவரை நினைவு கூறாமல் தொடங்க மாட்டார், இராணுவத்தையும் சொல்லாமல் நிப்பாட்ட மாட்டார். அப்போ அதுக்கிடையில் வந்து சில வழியில் அந்த தெளிவு வர வரைக்கும் வந்து சனம் வந்து ஒரு தேசியவாதம் என்ற நினைப்பில் ஆதரிச்சிருக்கக்கூடும். இப்போ இந்த பாராளுமன்றத்தில் அரசாங்கம் சொன்னது, பாராளுமன்றத்தில் விவாதங்கள் நடைபெறுகின்ற பொழுது அரசு தரப்புக்கு அந்த விவாதத்தில் 70% நேரத்தை வந்து தங்களுக்கு ஒதுக்கணும் என்று.
ஏனென்றால் தங்களுக்கு மூன்றில் ரெண்டு பேரும் 70 வீதமான ஆசனங்கள் பாராளுமன்றத்தில் தங்கள்கிட்ட தான் இருக்குது. அப்போ நேரத்தையும் வந்து 70% தங்களுக்கு ஒதுக்கணும் என்று. போன பாராளுமன்றத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை கோட்டாபய ராஜபக்சக்கு இருந்தது. அப்படி இருக்க வந்து அரசாங்கம் அப்பவும் கேட்டது 70% தேவை என்று. அப்படி இருக்க வந்து 60% அரசாங்கத்துக்கும் 40% எதிர்கட்சிக்கும் என்று கேட்டார். அப்போ அந்த 60% 40% என்று சண்டை பிடிக்கிறதுல வந்து அனுரகுமார திசாநாயக்க முன்னுக்கு நின்றவர். மூன்று ஆசனங்கள். அப்போ நாங்கள் இதை சுட்டி காட்டி கடைசியில் வந்து பிரதமர் ஹரணி அமரசூரியா வந்து இணங்கினவர். சரி, விவாதங்களுக்கு 60-40ஆக வந்து நாங்கள் பிரிப்போம் உண்டு. 60-40ஆக பிரிப்போம் என்று பிரதமர் சொன்னதுக்கு பிறகும் அர்ச்சுனா எம்பி சொன்ன வந்து இல்லை இல்லை 70-30 தான் பொருத்தம் உண்டு. அப்படியும் இருக்கு. சரி, நான் வேற ஒன்றும் சொல்லல, ஃபேக்ஸை தான் சொல்கிறேன்னா.